இங்கே திரளாக திரண்டிருக்கக்கூடிய ஜனநாயகத்தை காக்கக்கூடிய, ஜனநாயக மாண்பை காப்பதற்காக அம்பேத்கர் வகுத்தளித்த அரசியல் சட்டத்தை காப்பதற்காக சாதியை கடந்து மதங்களை கடந்து இன்றைக்கு ஜனநாயக ஆளுமைகள் வழக்கறிஞர்கள் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். உச்ச நீதிமன்ற நீதிபதியை பார்த்து ஷூ கழட்டி எறிகிறார். மிக உயர்ந்த பதவி உச்ச நீதிமன்ற நீதிபதி. எரிஞ்சவன் கிஷோர் குமார் என்ன சொல்றான், நாகேஷ் கிஷோர் குமார் என்ன சொல்றான், ஸ்டேட்மெண்ட் என்ன? சனாதனத்தை எதிர்த்தார் உச்ச நீதிமன்ற நீதிபதி, ஆகவே நான் எரிகிறேன் என்று சொல்றான். நாங்க போராடுற வழக்கறிஞர்களுக்கு எதிர்த்து போராடுற மானங்கட்ட வழக்கறிஞர்களுக்கு சொல்றேன், சனாதனம்னா என்ன நினைக்கிற? டீ கடையில டீ சாப்பிடுற மாதிரி நினைக்கிறியா? சனாதனம்னா நீ சனாதனத்துல நீ சூத்துறா இவங்க பஞ்சமே தானே வச்சிருக்க. ஒன்னையும் படிக்க கூடாத ஜாதி, நானும் படிக்க கூடாத ஜாதி. அந்த சனாதனத்தை படித்து விட்டு உச்ச நீதிமன்ற நீதிபதியாக வந்து விட்டார். அது அவனுக்கு தாங்கல.
ஆனா அங்க முடிச்சிட்டாங்கன்னா.
மீண்டும் ஆடு மாடு மேய்க்க போனா அப்பையும் தொழிலை பார்க்கணுன்றதா பாஜக ஆர் எஸ் எஸ் திட்டம். அதனால அவனுக்கு ஆத்திரம் தாங்க முடியாம உச்ச நீதிமன்ற நீதிபதியாக தலைமை எடுத்து வந்து விட்டார். இன்னைக்கு நேற்று ஆர் எஸ் எஸ் கும்பல் செய்யல. பாபு ஜெகஜீவன் ராம் இந்தியாவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் முப்படையை கையில வச்சிருந்தாரு. அவர் சொன்னாதான் முப்படையும் போகும். வாரணாசியில சம்பூர்ணானந்தருடைய சிலையை திறந்து வைக்க வர்றாரு. நல்லா யோசிக்கணும் மனசாட்சியோட. யார் எதிர்த்து போராடுறோம், எதுக்காக போராடுறோம்னு யோசிக்கணும். இந்தியாவுல உச்ச நீதிமன்றத்துல நீதிபதியா தலைமை நீதிபதியா வந்தாலும் ஏத்துக்கிற மாட்டேன்றான். ஜாதியை பாக்குறான், பூவை கேட்டு எறிகிறான். பிழைக்க வந்த கூட்டம் கைபர் போல் கனவா வழியாக இங்கே பிழைக்க வந்த பார்ப்பன கூட்டம் எறிகிறான். பாபு ஜெகஜீவன் ராம் பாதுகாப்புத்துறை அமைச்சர், முப்படையும் அவர் கையில இருக்கு. ஆனா அவரு வாரணாசியில சம்பூர்ணானந்தர் சிலையை திறந்து வைக்கிறாரு, தீட்டு போட்டுச்சு அப்படின்னு சொல்லி கழுவுறான். நீ முப்படையை கையில வச்சிருந்தாலும் நீ ஜாதியில கீழானவர் நினைக்கிறான். இப்ப அண்மையில் நடந்தது நாடாளுமன்ற புதிய கட்டிட திறப்பு விழா. இந்தியாவோட முதல் குடிமகள் யாரு? ஜனாதிபதி. ஏன் கூப்பிடல? அவங்க ஒரு எஸ்டி. அப்ப இந்த ஆட்சியை நிறுவ பாக்குறான், மீண்டும் மனுதர்ம ஆட்சியை நிறுவ நினைக்கிறான். இதை எதிர்த்து சமரசம் இல்லாமல் போராடக்கூடிய ஒரு தலித்து தலைவரா உருவாகி இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துடைய விளிம்பு நிலை மக்களுடைய தலைவராக திரும்ப வர்றாரு. அதை அவனால தாங்கிக்க முடியல. இதை உணர வேணாமா?
எங்கடா ஜாதி இருக்கு? எங்க ஜாதி இருக்கு? இருபத்தி ஏழு சதவீதம் இடஒதுக்கீடு மண்டல் கமிஷன் அறிக்கையில கொண்டு வராரு பிபிசி பிரதமரா இருக்கும் போது. அதை எதிர்த்தது யார்? திருமா கொண்டு வரணும்னு சொல்றாரு. பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மருத்துவ கல்வி இடஒதுக்கீடை ஒன்றிய அரசு பதுக்கி வச்சிருந்தார் திருட்டுத்தனமா. தன் சக நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமாரை கூட்டு போய் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு புரியாம போராடுற வழக்கறிஞர்களே, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு உங்களுக்கு ஆயிரம் சங்கம் இருக்கு, ஆயிரம் கட்சி இருக்கு. பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஒருத்தன் கூட போய் கேட்கல. திருமாதான் போய் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக மருத்துவ இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தார். தெற்கட்டிஞ்சியாவுல பூலித்தேவன், இந்தியாவிலேயே சுதந்திரத்துக்காக முதல் போராளி பூலித்தேவன். அவனுக்கு அரசு விழா நடத்த வேண்டும் என்று போராடி அரசு விழா நடத்த வேண்டும் கேட்டுக் கொண்டவர் திருமாவளவன். எங்க ஜாதி இருக்கு? மாமன்னர் மருதுபாண்டியருக்கு விழா நடத்தி யாரும் பேச முடியாத வரலாற்று செய்தியை நாட்டுக்கு சொன்னவர் திருமாவளவன். எங்க ஜாதி இருக்கு? யாரோ ஒரு திருட்டு பையன், ஒரு முள்ளமாரி பையன், நீதிபதியை பார்த்து பாலியல் பெண் நீதிபதி பார்த்து பாலியல் பண்ணவன், அவர் பேரெல்லாம் தயவு செய்து சொல்லாதீங்க. திருமாவுடைய உயரம் உச்சம் வேற. நாடாளுமன்றமே திருமா எந்திரிச்சா நாடாளுமன்றம் நடுங்கிறது. அப்பேற்பட்டால ஒரு சாதாரண கபோதி பையன், களவாணி பையன், அவன் வந்து முறைக்கிறான். ரோட்ல ஒண்ணுமில்லாத லெட்டர்பாடு கட்சிக்காரன் முறைச்சாலே அருவாளத்தை வெட்டிப்புறான். இன்னைக்கு திருமாவுக்காக லட்சக்கணக்கானவர் உயிரை கொடுக்க தயாரா இருக்கான். முறைச்சா சும்மா விடுவானா? என்னடா நியாயம் பேசுறீங்க? திருமா வழக்கறிஞர், இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வழக்கறிஞர் பாலு சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு வழக்கறிஞர் சட்ட அடிப்படையில ஒரு வழக்கறிஞரை பாதுகாக்கிறதுக்காக சங்கம் போராடுறீங்க. திருமா யாரு? திருமா வழக்கறிஞர், மதுரை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில பார் உறுப்பினர். அவரை தான் முறைக்கிறான். ஆக்ஷன் ஒண்ணு இருந்தா ரியாக்ஷன் இருக்குல்ல, ஆக்ஷன் ஒண்ணு இருந்தா ரியாக்ஷன் இருக்குல்ல. ஆக்ஷன் போது யார் பண்றா? அந்த திருட்டு பைய பண்ணிட்டு சாதி முத்திரை குத்துனா நாங்கெல்லாம் விட மாட்டோம். சிறுத்தை கொண்டுடா சிங்கம் விடாது. சிறுத்தை சிங்கம் எப்படி சண்டை போடாது, இயற்கையாக சண்டை போடாது. நரி வரும். இந்த பாட்டு பேர் இருக்கா பாருங்க, எச் ராஜா. அவன் சொல்ற அருவாளை தூக்கு விட்டுட்டு பிறக்கும் போதே வாளோட பிறந்த வீடா நாங்க சிங்க சிறுத்தைலாம் எல்லாம் களவாணி பையன் கொலைக்க வந்த பிடாரி. யார் யாராலும் பேசலாம் பாருங்க. ஆட்டு புழுக்கு அண்ணாமலை ஒரு ஆளு. நீங்க எல்லாம் கதையை கட்டி வர்றாங்க. இங்க சாதி பெரியார் மண்ணு, திராவிடம் இங்க நிறுத்தி வச்சிருந்தோம். நாங்களாம் திராவிடத்தால் பெரியாரால் அண்ணாவால் பக்குவப்படுத்தப்பட்டவங்க. அதனால இந்த மண்ணுல முத்துராமலிங்கத்தேவர் ஜாதி தகராறு பண்ணாரா? முத்துராமலிங்கத்தேவருக்கு இப்ப அண்மையில எடப்பாடி பழனிசாமி பேசினார். நல்லா யோசிக்கணும் எல்லாரும். அவருக்கு விமான நிலையத்துக்கு பேர் வைக்கணும்னு சொன்னாரு. திரும்ப எதிர்த்தாரா? எதிர்த்தவெல்லாம் ஒரு பக்கம் போய் நிக்கிறீங்க. என்ன சாதி நல்லிணக்கம்? நாங்க இருக்கிறது மத நல்லிணக்கம், சாதி நல்லிணக்கம். நாங்களாம் ஒரே சகோதரர்கள், ஒரே ரத்தம். அதனாலதான் திருமாவுக்கு நிக்கிறோம். திருமாவுக்கு நிக்கிறதுக்குள்ள என்ன அர்த்தம்னு கேட்டா, திருமா இந்தியாவிலே இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய சமத்துவ தலைவராக, இன்றைக்கு மக்களுக்காக போராடுகின்ற தலைவராக உருவெடுத்து வருகிறார். பெரியார கடுமையா இறந்து திட்டான். ஏன் திட்டா? சமத்துக்கு போராடுனார். அண்ணாவை திட்டான். ஏன் திட்டா? சமத்துக்கு போராடினார். இன்னைக்கு அண்ணாவுக்கு அடுத்து, பெரியாருக்கு அடுத்து, கலைஞருக்கு அடுத்து, ஸ்டாலினுக்கு அடுத்து சங்கி கூட்டம் குறிவைத்திருப்பது திருமாவை தான். அதனால திருமாவை பாதுகாப்போம். நீங்க சொல்றீங்க இஜெட் பிரிவு பாதுகாப்பு, நாட்டவே திருமா பாதுகாத்துட்டு இருக்காரு. நமக்கு இஜெட் பிரிவு பாதுகாப்பு. திருமாவை பாதுகாப்போம். அந்த களவாணி பிரதமர் நடவடிக்கை எடுக்கணும். இங்கே மதுரை வழக்கறிஞர் சங்கம் பொதுக்குழுவை கூட்டாம நீங்க இந்த முடிவெடுத்து ஆர்ப்பாட்டம் செய்தது முன்னுதாரணம், சரியான முன்னுதாரணம் இல்ல. கண்டிக்கின்ற திருமாவை பாதுகாப்போம். விடுதலை சிறுத்தைகள் இல்லாமல், திருமா இல்லாமல் தமிழக அரசியல் களம் ஒரு அடி கூட இனிமே தமிழகத்தில் நகராது. திருமாவும் விடுதலை சிறுத்தைகளும் வரலாற்று நிர்பந்தம், காலத்தின் கட்டாயம் தமிழக அரசியலில் திருப்பு முனையை ஏற்படுத்துவார்கள்.
மதுரை வழக்கறிஞர் சங்கம் என்பது மிக பாரம்பரியமிக்கமான சங்கம். அதனுடைய போராட்ட வரலாறு என்பது போற்றுதலுக்குரிய போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிற, அதுவும் தமிழ்நாட்டில மதுரை வழக்கறிஞர் சங்கம் ஒரு பொது பிரச்சனையை எடுத்துச்சுன்னா அந்த பொது பிரச்சனைய எல்லா வழக்கறிஞரும் எடுத்து தீர்வு காணும் வரையான போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிற வரலாறு மதுரை வழக்கறிஞர் சங்கத்துக்கு இருக்கு. ஈழத்தமிழருடைய போராட்டங்களாக இருக்கட்டும், இனப்படுகொலை செய்யப்பட்ட மக்கள் செத்து குவியும் போது வீர வணக்க நிகழ்ச்சிகளை செலுத்துவதாக இருக்கட்டும், இன்னைக்கு ஒரு பாதிக்கப்பட்ட தரப்பு மக்கள் எங்க இருந்தாலும் அதற்காக முன்னின்று நடத்தக்கூடிய வழக்கறிஞர் சங்கம் மதுரை வழக்கறிஞர் சங்கம். ஆனா மதுரை வழக்கறிஞர் சங்கங்களுக்குள்ளேயே சாதிய ரீதியான கண்ணோட்டங்கள்ல இன்னைக்கு பிளவுபடுத்திக்கிற ஒரு சனாதன சங்கி கும்பல் வேலை செய்து கொண்டிருக்கிற தோழர்களே, நாம் அதை தெளிவாக புரிந்து புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அப்போ இன்னைக்கு ஒரு வழக்கறிஞர் சங்கம் வழக்கறிஞர்களுக்கானது. இந்த பிரச்சனையை பொறுத்த அளவுக்கு ரெண்டு வழக்கறிஞர்களும் மோதல் ஏற்பட்டிருக்கு. அப்போ வழக்கறிஞர்களுக்கு மோதல் ஏற்படும் போது அதை எப்படி கையாளணும்ன்றது இல்லாம அடிபட்டவன் இந்த சாதி, அடிச்சவன் அந்த சாதி அப்படின்னு வழக்கறிஞருக்குள்ள ஒரு சாதிய மோதலை ஏற்படுத்துகிற சனாதன கும்பலை மதுரை நீதிமன்றத்திலிருந்து விரட்டி அடிக்கும் வரை நாம் தொடர்ச்சியாக போராட வேண்டும் தோழர்களே. அதோடு மட்டுமல்ல, நம்ம இன்னைக்கு இன்னைக்கு நம்ம எலெக்ஷன் இருக்கு, பார் கவுன்சில் எலெக்ஷன் இருக்கு, இன்னைக்கு மதுரை வழக்கறிஞர் சங்க எலெக்ஷன் இருக்கு. ஆனா எல்லா விஷயங்களையும் ஊடுருவி வழக்கறிஞருடைய கற்றறிந்த படிப்பு, அவர்களுடைய மானம், ஒரு வழக்கறிஞருக்குரிய மானம் ஒரு சாதிக்கார, ஏன் சாதிக்காரன் என்னைய அடிச்சுட்டான். இங்க அவன் சாதிக்காரன் ஒண்ணுக்கு போறதுக்கு கக்கூசு நாரி போய் கிடக்குங்க. இந்த கக்கூச சரி பண்றதுக்கு இங்க எந்த சாதிக்காரனும் இங்க வேலை பார்க்கறது கிடையாது. சாப்பிடுறதுக்கு வழி கிடையாது. அடிப்படை வசதிகள் இன்னைக்கு வழக்கறிஞர்களுக்கு செய்து தருவதற்கு எந்த சாதிக்காரனும் தூக்கிட்டு வர்றது கிடையாது. இவங்க சொல்ற சாதிக்காரர்கள் மக்களுக்கான வழக்கறிஞர் நலனுக்கான ஆட்கள் அல்ல. அவர்களை தெளிவாக பிரித்தெடுத்து தனிமைப்படுத்தி வழக்கறிஞர் நலன் சார்ந்த தொடர்ச்சியான போராட்டங்களை, தொடர்ச்சியான முன்னெடுப்புகளை நாம் எடுக்க வேண்டும். சனாதன கும்பலை விரட்டி அடிக்கும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.